ஆன் பென் பாடும்பொழுது பாடி முடிக்கும்போது ஒரு குரல் ஆரம்பிச்சுது. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன் பென்னோட அம்மா லக்ஷ்மி. அவங்க வந்து சின்ன வயசில் அவங்க பாடி இவங்களுக்கு வந்து என்டர்டெயின் பண்ண ஒரு பாட்டு, சின்னஞ்சிறு கிளியே, அந்த பாட்டு பாக்கியராஜ் படத்தில் வர பாட்டு. அந்த பாடலை வந்து உங்கள் குழந்தைக்காக ஆன்பென்காக பாடியிருக்காங்க. ஸோ அந்த பாட்டை ஆன்பென் வந்து இப்போ அம்மாக்காக பாடியிருக்காங்க. ஸோ இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னா ரொம்ப அழகாக பாடினாங்க. பாடி முடிக்கும்போது அந்த ஒரு குரல் திருப்பியும் ஆரம்பிக்குது, சின்னஞ்சிறு கிளியேன்னு பார்த்தீங்கன்னா ஆன்பென் அம்மா. ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருந்தது. கிட்டத்தட்ட வாய்ஸ் பார்த்தீங்கன்னா ஆன்பென் மாதிரியே இருந்தது. ஆனால் ஆன்பென்னுடைய அம்மா ரொம்ப அழகாக அவங்களும் கொஞ்ச நேரம் பாடினாங்க. ஸோ இவங்களுக்கு கோல்டன் பஸர் கொடுத்துட்டாங்க. கோல்டன் பஸர் கொடுக்காம இருக்க முடியாது, அந்த அளவுக்கு ஆன்பென் ரொம்ப சிறப்பாக பாடினாங்க. ஸோ அவங்களுக்கு கோல்டன் பஸர் கிடச்சிது. கூடவே பார்த்தீங்கன்னா இதை முடித்த உடனேயே மிஷ்கின் வந்து ரொம்ப பாராட்ட ஆரம்பித்தார் விஜய் டிவியை. ஏன்னா இந்த செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப ட்ரெயின்டு இல்லாமல் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சில பேர் ட்ரெயின்டு தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இந்த மாதிரி டிசர்விங் கேண்டிடேட்ஸ் வந்திருக்கிறாங்க அப்படின்றது ஒரு நல்ல பாராட்டுக்கு ஒரு விஷயந்தான். அதை வந்து மிஷ்கினை எடுத்து பாராட்டினார். சரண்ராஜ் மாதிரிலாம் நம்ம பார்த்தோம்னா நிச்சயமாக இவங்களுமே வந்து ரொம்ப குழந்தை பிறந்த உடனே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. நிறைய ஹெல்த் ரீசன்ஸ் எல்லாம் தாண்டி தான் அவங்க வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி டிசர்விங் கேண்டிடேட்ஸ் தான் எல்லாம். ஸோ இன்றைக்கி ஆன்பென்னுடைய பாடல் முடிவில் அம்மா பாடி ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது இன்றைக்கி.